ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ட்ட இருந்து தாங்க வந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்னா, நம்மள நிறைய பேர் நம்ம ஊர்லயோ இல்லது பக்கத்து வீட்டுல எதிர்த்த வீட்டுல ஒரு நாலு வீடு தள்ளி அந்த மாதிரி இடத்துல ஒரு இறப்பு செய்தி கேட்டாவே நமக்கெல்லாம் கொஞ்சம் பயமாவே இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அந்த பயம் போகவே போகாது. அதே மாதிரி தான் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கும் இருந்திருக்குங்க. அதுவும் அவங்களோட வீட்லயே ஒரு முக்கியமான நபர் இறந்து போறாங்க. இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு அவங்களோட ஆன்மா கண்ணுக்கே தெரிய ஆரம்பிக்குதுங்க. அப்படி அந்த ஆன்மா எதுக்காக அவரோட கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு, அவர்கிட்ட என்ன சொல்ல ட்ரை பண்ணுச்சு அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கான வீடியோல சொல்ல போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்க போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி த்ரில்லிங்கான ஹாரரான ghost stories, real life ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு என்ன நடந்துச்சு, அவரோட வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறிச்சு அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். தூத்துக்குடியில ஒரு சின்ன ஊரை சேர்ந்தவர் தாங்க திலீப் அப்படின்றவர் நம்மளோட சப்ஸ்கிரைபர். அவருக்கு நடந்த வாழ்க்கை, அவரோட வாழ்க்கையில நடந்த திகில் சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம கிட்ட சொல்லியிருக்காரு. என்ன நடந்துச்சுன்னா, இந்த திலீப்போட வீட்டுல பாத்தீங்கன்னா அவங்க அம்மா, அப்பா, திலீப், அதுக்கப்புறம் அவங்களோட பெரியம்மா, பெரியம்மாவுக்கு ஒரு பொண்ணு, இவங்க எல்லாருமே ரொம்ப கூட்டு குடும்பம் மாதிரி சந்தோஷமா தாங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. திலீப்போட பெரியம்மான்னு சொன்ன பாத்தீங்களா, அவங்க வந்து அப்பாவோட அண்ணனோட ஒய்ஃப். இவங்க எல்லாருமே ஒன்னாதாங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. எதிர்பாராத விதமா அவங்க வந்து பெரியப்பா வந்து இறந்துட்டாரு. அதுக்கப்புறமும் இவங்களோட வீட்டுலதான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல நல்லாவே இவங்களோட பெரியம்மா இருந்திருக்காங்க. இவங்களோட பெரியம்மாவோட பொண்ணு பாத்தீங்கன்னா காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. திலீப்பும் காலேஜ் தாங்க படிச்சுட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல தான் படிச்சுட்டு இருக்காங்க. டெய்லி காலேஜ் போயிட்டு ரிட்டர்ன் இவங்களோட வீட்டுக்கு வந்துருவாங்க. அப்படியே இவங்க பெரியம்மா வந்து ரொம்பவே நல்லா ஆரோக்கியமா இருந்த நபர் தாங்க. காலப்போக்குல திடீர்னு இவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டு படுத்த படுக்கையாயிடுறாங்க. ஆனதுக்கு அப்புறமும் திலீப்போட வீட்டுல வந்துட்டு திலீப்போட பெரியம்மாவுக்குன்னு தனியா ஒரு ரூம் இருக்குங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா, அம்மா, திலீப், அதுக்கப்புறம் அவங்க பெரியம்மா பொண்ணு இருக்காங்களே, எல்லாருக்குமே தனித்தனியான ரூம் இருந்திருக்கு. இந்த பெரியம்மாவோட ரூம்ல கட்டில போட்டு அந்த பெரியம்மாவை படுக்க வச்சிருக்காங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஆள் உதவிக்கு தேவைப்படுற நிலைமையில தான் அவங்களோட பெரியம்மா இருந்திருக்காங்க. என்னடா இது, ஃபர்ஸ்ட் நம்மளோட பெரியப்பா இறந்தாங்க, அடுத்தது நம்ம பெரியம்மாவுக்கும் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்பட்டு மனசு கஷ்டத்திலேயே இருந்திருக்காங்க இந்த திலீப்பும் அவங்களோட அப்பா அம்மா எல்லாருமே. இந்த திலீப்போட அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, திலீப்போட அப்பா பேர் சின்ராஜுங்க. இந்த சின்ராஜ் அப்படின்றவங்க அந்த பெரியம்மாவை வந்து எவ்வளவோ ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் கூட்டிட்டு போய் பாக்குறாங்க. எங்க போனாலுமே இவங்களுக்கு எந்த ஒரு வைத்தியம் கொடுத்தாலுமே ரெடி ஆகல. அப்படியே படுத்த படுக்கையாவே தான் இருந்திருக்காங்க. எவ்வளவு நாளைக்கு அவங்கள அப்படியே பார்த்துட்டு இருக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு ஹாஸ்பிட்டல் எல்லாம் போகாம அப்படியே வீட்லயே போட்டு வச்சிருந்திருக்காங்க.
இவங்களுக்கு தேவையான அந்த வேலைகள் எல்லாமே திலீப்போட அம்மா தாங்க செஞ்சு கொடுப்பாங்க. சாப்பாடு கொடுக்கறது, அதுக்கப்புறம் இந்த பாத்ரூம் கூட்டிட்டு போறது, எல்லா வேலையுமே. அவங்களோட பெரியம்மா உடம்பு சரியில்லாம போயிட்டு ஒரு மூணு மாசத்துலயே அவங்களும் இறந்தும் போயிடுறாங்க. இவங்க பெரியப்பா இறந்து ஒரு ஆறு மாசத்துலயே மறுபடியும் இவங்களோட பெரியம்மாவும் இறந்து போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் அடுத்தடுத்து இறந்த காரணத்தினால அந்த வீட்டுல பயங்கரமான சோகம் தாங்க இருந்திருக்கு. யாரோட முகத்திலையும் கொஞ்சம் கூட ஒரு சிரிப்பே இல்லாம இருந்திருக்கு. ரொம்பவே கஷ்டமா மனசுல ரொம்ப சோகத்தோட இருந்ததுனால இவங்களோட பெரியம்மாவுக்கு செய்ய வேண்டிய அந்த இறுதி சடங்கெல்லாம் செஞ்சு நல்லடக்கமும் செஞ்சு முடிச்சிடறாங்க. அதன் பிறகும் ஒரு வாரம் ஆகுதுங்க. அப்பவும் இவங்க வீட்டுல இருக்கிற யாருமே நார்மலான அந்த நிலைமைக்கு வரவே இல்லை. அடுத்தடுத்து அந்த இறப்புகள் வந்ததுனால இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு புரியாமலே இருந்திருக்காங்க. கூடவே திலீப்போட அக்கா இருக்காங்களே, பெரியம்மா பொண்ணு, அவங்கள மீட்டெடுக்கவே முடியல. ரொம்பவே சோகத்துக்கு போயிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா திலீப் அப்படின்றவங்களும் இந்த அக்கா இருக்காங்களே அவங்களும் ரெண்டு பேருமே சேர்ந்து காலேஜ் எல்லாம் போயிட்டு வர வர கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அம்மா இறந்த அந்த துக்கத்துல இருந்து மீண்டு வந்துட்டு இருக்காங்கங்க இந்த திலீப்போட பெரியம்மா பொண்ணு. அந்த நேரத்துல மீண்டும் இதே வீட்டுல, அந்த திலீப்போட வீட்டுல பயங்கரமான ஒரு நிகழ்வு நடக்குது. என்ன ஆச்சுன்னா, நல்லாவே வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காருங்க. இவங்களோட வீட்டுல இப்போ திலீப், திலீப்போட அம்மா, அதுக்கப்புறம் திலீப், அதுக்கப்புறம் அவங்க அக்கா, நாலு பேர் தான் இருக்கிறாங்க. இவங்களுக்குன்னு வேற யாருமே கிடையாது. சொந்த பந்தங்கள்லாம் தூர தூர ஊர்ல தான் இருக்காங்க. அந்த ஊர்ல இவங்க மட்டும்தான் இருக்காங்க. அந்த நேரத்துல நல்லா வேலைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வராருங்க இந்த சின்ராஜ் அப்படின்றவரு. வந்தவரு நல்லாவே சாப்பிட்டு முடிச்சுட்டு படுக்கிறாரு. நடு ராத்திரியில ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். அந்த நேரத்துல இந்த திலீப்போட அப்பா திடீர்னு அப்படியே பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறாருங்க. ஐயோ அம்மா என்னை காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி கத்த ஆரம்பிக்கிறாரு. என்னத்துக்குடா இப்படி கத்துறாரு இல்லையா அந்த சின்ராஜ். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தான் படுத்துட்டு இருக்காங்க. அவங்க அப்படி எந்திரிச்சு பாக்குறாங்க. எழுந்து பார்க்கும்போது இந்த சின்ராஜ் அவரோட வயித்தை இறுக்கி புடிச்சுக்கிட்டு பயங்கரமா கத்திட்டு இருக்காரு. எனக்கு பயங்கரமா வலிக்குது, என்னை யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி கத்துறாருங்க. எதுக்காக இப்படி கத்துறாருன்னு அவங்களுக்கும் புரியல. கொஞ்ச நேரம் வரைக்கும் எதுக்குடா இந்த சின்ராஜ் இப்படி கத்துறாரு அப்படின்னு இவங்க யாருக்குமே புரியவே இல்லைங்க. கொஞ்ச நேரம் வரைக்கும் அவங்களும் அந்த திலீப்போட அம்மாவும் நின்னு பார்த்துட்டே இருக்கும்போதுதான் இவர் வயித்தை பிடிச்சிட்டு கத்துனாரு இல்லையா, என்னங்க ஆச்சு, வயிறு வலிக்குதுங்களா, என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அந்த சின்ராஜால பேசவே முடியல. என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்க அப்படின்னு மட்டும் கத்திட்டே இருக்கிறாரு. என்னடா இவர் இப்படி கத்திட்டே இருக்காருன்னு கூடவே இந்த திலீப், அதுக்கப்புறம் அவங்களோட அக்கா இருக்காங்களே, அவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. வந்து பார்க்கும்போது இந்த சின்ராஜ் அப்படியே வலியில துடிச்சிட்டு இருக்காரு. நல்லாவே படுத்த அந்த நபர் சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லாவே படுத்த நபர் எப்படா திடீர்னு இவ்வளவு வலி வரும்னு சொல்லி இவங்களும் அக்கம் பக்கம் உள்ள நபர்கள்ட்ட ஹெல்ப் கேட்டு அந்த சின்ராஜ் அப்படின்றவரை ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. அங்க சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு வழி அந்த வயிற்று வலிக்கான அந்த மாத்திரை மருந்து எல்லாமே வாங்கிட்டாங்க. கூடவே எனக்கு வலியே தாங்க முடியல அப்படின்றதுனால நைட்ல அந்த வலி அதிகமா இரு இருக்கிறப்ப மட்டும் ஒரு மாத்திரை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஒரு மாத்திரையும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறமும் கூட இந்த சின்ராஜ் அப்படின்றவர் கொஞ்சம் அப்படியே நார்மலா வலியெல்லாம் இல்லாத மாதிரி இருக்கிறாருங்க. ஆனா நடுராத்திரி ஆனாவே இந்த சின்ராஜுக்கு பயங்கரமா வயிறு வலிக்கிற மாதிரி இருந்திருக்கு. வயிற்று மேல யாராவது ஏ- ஏறி உட்கார்ந்தா எப்படி ஹெவியா இருக்கும் இல்லையா, அந்த வயிறு ரொம்ப வலிக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்திருக்கு. இவருக்கு ஒண்ணுமே புரியல. திடீர்னு நமக்கு எப்படா இப்படி ஆகும், இந்த மாதிரி வயிறு வலி வந்துட்டே இருக்கே அப்படின்னு இவராலையும் கண்ட்ரோலே பண்ண முடியலங்க. இந்த வலியில நம்ம சூசைடே பண்ணிடலாமா, நம்ம சூசைட் பண்ணி இறந்துடலாமா அப்படின்ற அளவுக்கு எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு இந்த சின்ராஜ் அப்படின்றவர். காலப்போக்குல இவரும் ஒரு ஒரு மாசம் வரைக்கும் வலி எவ்வளவோ பொறுத்து பொறுத்து பாக்குறாருங்க. பொறுக்க முடியாத பட்சத்துல இவரும் ஒரு தப்பான முடிவை எடுக்க ஆரம்பிக்கிறார். என்ன பண்றாருன்னா, இந்த காட்டுங்களுக்கெல்லாம் அந்த பூச்சி மருந்து அடிப்பாங்கல்ல, அந்த மருந்தை எடுத்து குடிக்கிறதுக்கு போயிட்டாருங்க. அந்த நேரத்துல இவர் வந்து எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறம் நைட் டைம்ல தான் ஒரு பத்து பத்தரை மணிக்கு தான் இவர் என்ன பண்றாருன்னா, வெளியே வாசப்படியில உட்கார்ந்து அந்த மருந்தை குடிச்சிடலாம் அப்படின்னு கையில எடுத்து ரெடியா வச்சுட்டு இருக்காருங்க. இந்த நேரத்துல இந்த திலீப்போட அக்கா இருக்காங்கல்ல, அவங்க எப்படி அந்த இடத்துக்கு வந்தாங்க அப்படின்றதே தெரியலங்க. அவங்க வந்தவங்க டக்குன்னு அந்த மருந்தோட உட்கார்ந்துட்டு இருக்கிற திலீப்போட அப்பாவை பார்த்துட்டு அப்படியே கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க அந்த அக்கா கத்துறதை கேட்டுட்டு திலீப் அதுக்கப்புறம் அவங்க அம்மா எல்லாருமே ஓடி வந்துட்டாங்க. எதுக்கடா பொண்ணு இந்நேரத்துல கத்துறா அப்படின்னு சொல்லி தாங்க வெளியே வந்து பாத்துருக்காங்க. வெளியே வந்து பார்க்கும்போது இவங்கெல்லாம் ஓடி வரதுக்கு முன்னாடியே திலீப்போட அக்கா இருக்காங்களே, அவங்க வந்து அந்த டப்பாவெல்லாம் கீழே தள்ளிட்டு இருப்பாங்க போல. அவங்க அம்மா வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த பூச்சி மருந்து வந்து கீழே ஊத்தி இருக்குங்க. அவங்க அப்பா அப்படியே அழுதுகிட்டே திண்ண மேல உட்கார்ந்துட்டு இருக்காரு. இவங்க அக்கா அப்படியே கொஞ்சம் கோவ பார்வையோட ஆக்ரோஷத்தோட பாத்துட்டே இருக்காங்க. எதுக்குடா இந்த பொண்ணு இப்படி பாக்குறான்றதும் இவங்களுக்கு புரியல. திலீப்பும் வந்துட்டு அவங்க அக்காவை பார்த்துட்டு அவங்க அப்பாவையும் பாக்குறாங்க. ரெண்டு பேருக்கும் என்ன நடந்துச்சுன்றது யாருக்குமே புரியல. அதன் பிறகு இந்த அக்கா இருக்காங்களே, அவங்க கிட்ட வந்து என்ன ஆச்சு, ஏன் இப்படி கத்துன அப்படின்னு கேக்குறாங்க. அங்க கேட்கும் போது அவங்களோட அக்காவோட குரலே வேற மாதிரி இருந்திருக்குங்க. கொஞ்சம் வித்தியாசமா இருந்திருக்கு. ஆனா எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருந்திருக்கு. கொஞ்ச நேரம் இந்த குரல் அப்படியே கேட்டுட்டே இருக்கும்போது திலீப்புக்கு புரிஞ்சிச்சுங்க, இது அவங்களோட பெரியம்மாவோட குரல் தான் அப்படின்னு. அவங்களோட அப்பா தலை கீழே குனிஞ்சபடியே உட்கார்ந்துட்டு இருக்காருங்க. அவங்க கிட்ட எதுவும் கேட்டாலுமே பதிலே சொல்லாம இருந்திருக்காரு. இவங்களோட அக்கா வந்து கரெக்டா அந்த நடு வாசப்படிக்கு நேராவே நின்னுட்டு என்னதான் நினைச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கோவத்தோட அவங்க அப்பாவை திட்டிட்டு இருக்காங்க. எதுக்குடா இந்த பொண்ணு இப்படி திட்டுறாளேன்னு என்னமா ஆச்சுன்னு கேக்குறாங்க. அப்போதாங்க அவங்களோட பெரியம்மாவோட குரல்லையே இவங்க அம்மாவையும் அதட்டி இருக்காங்க. அதட்டினதோட விடலைங்க, என்னதான் நீ பாத்துக்கிற, இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியலையா அப்படின்னு அவங்க அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவங்க எல்லாருமே அப்படியே கொஞ்சம் நடுங்கியே போயிட்டாங்க. அப்போ அந்த பொண்ணோட வாயால அவங்களோட பெரியம்மா குரல்ல என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த வீட்டுல ஒரு துஷ்ட சக்தி இருக்கு, அது வந்து ஒரு ஏவல் மூலியமா வந்திருக்கு. அந்த அந்த நபர் யாருன்றதை நான் சொல்ல மாட்டேன், ஆனா நம்ம வீட்டுல ஏவல் மூ- மூலியமா தான் என்னையும் சாகடிச்சிருக்காங்க. கூடவே அவங்களோட பெரியப்பா இறந்தாரு பாத்தீங்களா, அவரையும் அதே மாதிரி தான் சாகடிச்சிருந்திருக்காங்க. இப்போ வந்து இங்க சின்ராஜ் வந்து இறக்கணும் அப்படின்றதுக்காக அந்த ஏவல் வந்து வீட்டுல சுத்திட்டே தான் இருக்கு. அது யாரு கண்ணுக்குமே தெரியாமலே இருக்கு. ஆனா நீங்க அதை கண்டறிஞ்சு பாத்தீங்க அப்படின்னாதான் எல்லாருமே உயிர் பிழைக்க முடியும். இல்லைன்னா யாருமே இந்த வீட்டுல வாழவே முடியாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு அவங்களோட பெரியம்மா குரலால சொல்லுதுங்க.
சொன்னதுக்கு அப்புறம் இவங்க எல்லாருமே மிரண்டு போயிட்டு அப்படியே அரண்டு போன மாதிரி அந்த பொண்ணை பார்த்துட்டே இருக்காங்க. சொல்ல வேண்டியதான் சொல்லி முடிச்சுட்டு திலீப்பை திரும்பி பார்த்திருக்குங்க. அந்த பொண்ணு அப்படியே கண்ணெல்லாம் செவந்து போயிருக்கு, கோவத்தோட இருக்கிற மாதிரி இருக்கு. நீயாவது பார்க்க மாட்டியா அப்படின்ற மாதிரி இவங்களை வந்து திலீப்பை வந்து திட்டிட்டு ரொம்பவே பாசமா இருப்பாங்களாங்க. அவங்களோட பெரியம்மா வந்து உயிரோட இருக்கும்போது அவங்களோட பொண்ணை எப்படி பார்ப்பாங்களோ அதே மாதிரிதான் திலீப்பையும் பார்த்திருக்காங்க. ஒரு படி எக்ஸ்ட்ராவே திலீப்பை வந்து ரொம்ப நல்லாவே பார்த்துட்டு இருந்திருக்காங்க, ரொம்ப பாசத்தோட இருந்திருக்காங்க. இந்த நேரத்துல இறந்து போனதும் இந்த திலீப்பை விட்டு பிரியவும் மனசு இல்லைங்க. எல்லா விஷயமும் சொல்லி முடிச்சுட்டு இந்த திலீப்பை பார்த்துட்டு அப்படியே அழுகவே ஆரம்பிச்சுட்டாங்கங்க. உன்னை விட்டு நான் போறேன், நான் இதுக்கப்புறம் வர முடியாது, நான் போறேன், வந்து நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் நீங்க தான் உங்களோட பாதுகாப்புக்கு ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு திலீப்போட பெரியம்மா சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் அப்படியே அந்த பெரியம்மாவோட பொண்ணு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கோப பார்வையெல்லாம் குறைச்சிட்டு மெது மெதுவா அப்படியே கீழே உட்காரவே ஆரம்பிச்சுட்டாங்க. உட்கார்ந்தவங்க அப்படியே சாஞ்சிட்டாங்க, கீழே விழுந்துட்டாங்க. விழுந்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சிருக்கு இவங்க வந்து அந்த பெரியம்மாவோட ஆன்மா பிரிஞ்சதுக்கு அப்புறம் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க அப்படின்னு. உடனே இந்த திலீப்போட அம்மா போயிட்டு தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த பொண்ணோட முகத்துல தெளிச்சு அந்த பொண்ணை மயக்கத்துல இருந்து எழுப்பியிருக்காங்க. எழுப்பி உட்கார வச்சதுக்கு அப்புறம் நான் எப்படி இங்க வந்தேன், என்ன நடந்துச்சு, என்ன அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. கூடவே அந்த பொண்ணு பார்க்கும்போது திண்ணையிலேயே அவங்களோட சித்தப்பா அப்படியே தலை கீழே குனிஞ்சபடி அழுதுகிட்டே உட்கார்ந்துட்டு இருக்காரு இல்லையா, அவரையும் பார்த்துட்டு என்னதான் நடந்துச்சு என்ன ஆச்சுன்னு எல்லாம் கேக்குறாங்க. அந்த விஷயம் அவங்களோட அம்மா வந்து அவங்களோட ஆன்மா வந்து இறங்குனது எந்த விஷயமும் சொல்லலைங்க. அதன் பிறகு ஒண்ணும் இல்லப்பா நீ எந்திரிச்சு போய் படுப்பா அப்படின்னு அவங்கள அனுப்பி வச்சுட்டு அதன் பிறகு திலீப்போட அம்மா வந்து அந்த சின்ராஜ் அப்படின்றவங்கள திலீப்போட அப்பாவை உள்ள கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்கும் போதுதான் இந்த சின்ராஜ் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாருங்க. என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் நாள் அந்த வயிறு வலி அப்படின்னு அழுதாரு பாத்தீங்களா, அன்னைக்கு நைட்டு இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட ரூம்ல படுத்து நல்லாவே தூங்கிட்டு இருக்கிறாங்கங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு திடீர்னு இந்த சின்ராஜ் அப்படின்றவரோட மேல யாரோ ஏறி உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கு. உட்கார்ந்தவங்க ரொம்ப பயங்கரமான வெயிட்டா இருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. இவரால மூச்சு விடவும் முடியல, என்னென்னமோ பண்ண ஆரம்பிச்சிருச்சு அவருக்கு. அதன் பிறகு இவரு மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாருங்க. திறந்து பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு கருப்பான உருவங்க, அது ஒரு குழந்தையோட உருவம் மாதிரி இருக்கு. ஒரு மூணு அடி உயரம் தான் இருக்கும். அந்த உருவம் இவரோட மேல ஏறி உட்கார்ந்துட்டு இருக்குங்க. கூடவே இந்த சின்ராஜை பார்த்து பயங்கரமா சிரிக்கிற மாதிரியும் இருந்திருக்குங்க. அதன் பிறகுதான் அந்த உருவம் நல்லாவே அப்படியே உட்கார்ந்துட்டே இருக்கும்போது பயங்கர ஹெவியான வெயிட்டா ஆகுற மாதிரி ரொம்ப பயங்கர வெயிட்டா இருந்திருக்குங்க. அதன் பிறகு இந்த சின்ராஜ் வந்து ஒரு வழியா அந்த உருவத்தை கீழே தள்ளலாம் அப்படின்னு பாக்குறாங்க. இவரால முடியவே இல்லை. இவர் கத்தன கத்த அவர் பயங்கரமா கத்துனாரு பாத்தீங்களா, யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துனாரு பாத்தீங்களா. அந்த நேரத்துல அந்த உருவமானது மெதுவா கீழே இறங்கி வேக வேகமா இவங்களோட ரூமை விட்டு வெளியே ஓடுற மாதிரி பாத்திருக்காருங்க. அதன் பிறகுதான் எனக்கு வயிறு வலி அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருக்காரு. இருந்தாலும் அந்த வயிறு வலி அப்படின்னு சொன்னது சும்மா சாலம் சமாளிக்கிறதுக்காக இல்லைங்க. அந்த உருவம் இறங்கி போனதுல இருந்து இவரால தாங்கவே முடியாத அளவுக்கு வயிறு வலி இருந்துட்டே தான் இருக்கு.
அதுல இருந்து இப்போ வரைக்கும் அவருக்கு வயிறு வலி தாங்க முடியாம இருந்திருக்குங்க. கூடவே இவர் வந்து அப்பப்போ நைட்ல அந்த பக்கம் இந்த பக்கம் எந்திரிக்கும் போதெல்லாம் அந்த உருவத்தையும் பார்த்திருக்காரு. இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, நம்மளோட கற்பனையா இருக்கும், அது வந்து நமக்கு தான் அந்த மாதிரி தெரியுது அப்படின்னு நினைச்சிட்டாருங்க. ஏன்னா வீட்டுல இன்னும் மூணு பேர் இருக்காங்க, யாருக்குமே அந்த மாதிரி தெரியவும் இல்லை, நடக்கவும் இல்லை. அந்த காரணத்தினால நமக்கு மட்டும்தான் தெரியுதுன்னு நினைச்சிட்டு இருந்த அந்த நபருக்கு இப்போதான் ஃபுல்லாவே புரிஞ்சிருக்குங்க. அது கண்டிப்பா ஒரு ஏவல் தான் அப்படின்னு இவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அந்த குட்டிச்சாத்தானை வந்து ஏவி விட்டுருக்காங்க அப்படின்றது புரிஞ்சிருக்கு. இப்போ அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஸ்டெப் எடுக்கலாம், என்ன பண்ணலாம், யாரை போய் பார்க்கலாம் அப்படின்னு இவங்களுக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. குழப்பமாவே இருந்திருக்காங்க. யாரு இதை பண்ணிருப்பாங்க அப்படின்றத பத்தியும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யாரு பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட வீட்டுல இருந்து ஒரு மூணு வீடு தள்ளிங்க. அவங்களுக்கும் இவங்களுக்கும் பயங்கரமான வாக்குவாதம். இவங்களோட வயல் வரப்புல வந்து எங்களுக்கு தான் அதிகமான அந்த நிலம் வரும், எங்களோட வரப்புலதான் நீங்க நடக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சண்டை வந்துட்டே இருந்திருக்கு. அப்போதான் இவங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கு, அவங்களாதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க ஒரு சந்தேகத்தோட இருந்திருக்காங்க. கூடவே அடுத்த நாள் காலையில இவங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க அப்படின்ற வகையில நிறைய பேத்துக்கிட்ட வந்து இந்த ஏவலை எடுக்கிறதுக்கான சரியான இடம் எது, இந்த ஏவல் வந்து இந்த வீட்டுல இருந்து நிரந்தரமா போகிறதுக்கான வழி என்ன அப்படின்றத பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நல்லா அன்னைக்கு ஃபுல்லாவே இவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டயுமே கேட்டிருக்காங்க. யாருக்குமே எந்த ஒரு சொல்யூஷனுமே தெரியல. தெரிஞ்சா சொல்றேன், இந்த மாதிரி யார்ட்டையாவது விசாரிச்சு சொல்றேன் அப்படின்ற மாதிரிதான் சொல்லிட்டே இருந்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டு என்னடா பண்றது, இப்படியே இருக்கே, இன்னைக்கு நைட்டு எதுவுமே ஆகாம இருந்தா சரி, நாளைக்கு எப்படியாவது பக்கத்து ஊர்லயோ இல்ல யாரையாவது புடிச்சு அந்த ஏவலை எடுக்கிறதுக்கான சரியான இடம் எதுன்றதை நான் கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்னு இவரும் அப்படி கொஞ்சம் தைரியத்தை சொல்லிட்டு அவங்களோட மனைவியையும் படுக்க வைக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே அவங்கவுங்க ரூம்ல படுக்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு இன்னுமே பயங்கரமான ஒரு நிகழ்வு நடந்திருக்குங்க. என்ன நடந்துச்சுன்னா, திலீப் வந்து அவரோட ரூம்ல தனியா தானே படுப்பாரு. அதே மாதிரி அன்னைக்கும் படுத்துட்டே இருந்திருக்காருங்க. இவரு அவங்களோட ரூம்ல போயிட்டு படுத்ததுமே தூங்கவே இல்லைங்க. கொஞ்ச நேரம் வரைக்கும் மொபைல் நல்லாவே பார்த்துட்டே இருக்காரு. மணி ஒரு பதினொன்றரை மணி வரைக்கும் மொபைல் பார்த்துட்டே இருக்காரு. அந்த நேரத்துல இந்த திலீப்போட ரூம்குள்ள ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு நடக்குது. என்ன நடக்குதுன்னா, எப்பவுமே இந்த திலீப் அவரோட ரூம் கதவை வந்து உள்ள லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தாங்க இவர் படுப்பாரு. அதே மாதிரிதான் அன்னைக்கும் லாக் பண்ணிட்டு தான் படுத்துட்டு இருக்காரு. அப்போ இந்த லாக் பண்ண அந்த கதவானது மெதுவா தானாவே திறந்து அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே ஒரு ஆளு உள்ள நுழைய நுழையிற அளவுக்கு கதவு மெதுவா அப்படி தானாவே திறந்துருச்சுங்க. ஆனா எப்படி நடந்துச்சு அப்படின்றது இவருக்கு இன்ன வரைக்குமே புரியல. ஆனா இவர் ஆக்சுவலா உள்ள தாள் போட்டுட்டு தான் படுத்துட்டு இருக்காரு. தாள் போட்டு ரூம் எப்படிடா ஓபன் ஆகும்னு இவருக்கும் புரியாமலே இவர் அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. மொபைல பார்த்துட்டு இருந்தவர் கதவு ஓபன் ஆகுறத பார்த்துட்டே இருக்காருங்க. அந்த இடத்துல யாருமே உள்ளே வரல, எந்த ஒரு உருவமுமே உள்ள வரல. ஆனா ஒரு ஆள் நுழையிற அளவுக்கு மட்டும் அந்த கதவை திறந்துட்டு டம்முன்னு மறுபடியும் கதவானது அப்படியே லாக் ஆயிடுச்சு. லாக் ஆனதுக்கு அப்புறமா தான் இந்த சத்தத்தை கேட்டுட்டு திலீப்புக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. அதன் பிறகு இவரும் அந்த கதவெல்லாம் போயிட்டு மறுபடியும் லாக்கெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் திறந்து பாக்குறாருங்க. அங்க யாருமே கிடையாது.
அப்போ இந்த திலீப்க்கு இன்னுமே பயம் அதிகமாயிடுச்சுங்க. ஆல்ரெடி அவங்க பெரியம்மா வேற ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்க இல்லையா, ஒருவேளை அந்த ஏவலோட அந்த வேலையா இருக்குமோ, ஒருவே இப்போ நம்மளோட ரூமுக்கு வந்ததாவும் அதுதான் வந்திருக்குமோ அப்படின்னு இவருக்கு பயம் அதிகமாயிடுச்சுங்க. அந்த காரணத்தினால திலீப் அந்த ரூம்குள்ளேயே போகலைங்க, வெளியவே நின்னு பார்த்துட்டே இருக்காரு. கதவை நல்லா லாக் பண்ணிட்டு வெளியே வந்து லாக் பண்ணிட்டு அதன் பிறகு கொஞ்ச நேரம் வரைக்கும் அப்படியே இந்த வராண்டா மாதிரி ஒரு இது இருக்குங்க, அவங்களோட ரூம்க்கும் இவங்களோட அப்பாவோட ரூம்க்கும் இடையில கொஞ்சம் இடம் இருக்கு. அந்த இடத்துல நடந்துட்டே இருக்காருங்க. நல்லா நடந்து நடந்து அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி திரும்பி நடந்துட்டு இருக்காரு. தூக்கம் வராத காரணத்தினாலையும் கொஞ்சம் பயம் இருந்த காரணத்தினாலையும் அந்த ரூம்குள்ள போலாமா வேணாமான்னு யோசனையோட தான் அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டு இருக்காரு. நடந்துட்டே இருந்தவர் திடீர்னு ஒரு காட்சியை பாக்குறாருங்க. இவர் அப்படியே பயத்துல அவளு அவருக்கு பேச்சே வரல, அப்படியே அரண்டு போயிட்டாருன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஆயிட்டாருங்க. கரெக்டா இவங்களோட ரூம் இவங்களோட ரூம்ல இருந்து இவங்களோட அப்பாவோட ரூம் பார்த்தா அது நல்லாவே தெரியுங்க. இவர் நின்னுட்டு இருக்கிறதும் இவங்களோட ரூமுக்கும் அப்பாவோட ரூமுக்கும் இடைப்பட்ட இடத்துல நின்னுட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஒரு சின்ன உருவம் தாங்க, நல்லா ஃபுல்லாவே கருப்பா இருக்கு. கண்ணு மட்டும் அந்த வெள்ளை வெளி மட்டும்தான் இருக்கு, அந்த கருவிழியே கிடையாது. அந்த உருவமானது குடுகுடு குடுகுடுன்னு ஓடுதுங்க. எங்க ஓடுதுன்னு பாத்தீங்கன்னா இவங்களோட அப்பாவோட ரூம்குள்ளதான் ஓடுது. அந்த உருவம் ஓடுனதை பார்த்ததும் இந்த திலீப்புக்கு தான் பேச்சே வரல, கை காலே புரியல, வெள வெளத்து போயிடுச்சுன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஆயிட்டாரு. கூடவே இவரும் மெதுவா நடந்து போறாருங்க. அவங்களோட அப்பா ரூம் பக்கத்து பக்கமா போயிட்டாரு. அங்க போனதும் கதவு வந்து லாக்ல இருக்க மாதிரிதான் இருக்கு. ஆனா அந்த உருவமானது உள்ள ஓடிருச்சு. அது எப்படிடா சாத்தியம்னு இவருக்கும் புரியவே இல்லை. அதன் பிறகு இவங்களோட அப்பாவோட கதவு வந்து அந்த ரூமோட கதவை வந்து பயங்கரமா தட்டுறாரு. தட்டி தட்டி கூப்பிடுறாரு. அவங்க அம்மாவும் எந்திரிக்கல, அவங்க அப்பாவும் எந்திரிக்கல. என்னடா இவ்வளவு நேரம் வரைக்கும் கூப்பிட்டுட்டே இருக்கோம், அவங்க எந்திரிக்கவே இல்லையே அப்படின்னு கொஞ்சம் வேகமா தட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல இவங்களோட பெரியம்மா பொண்ணு இருக்காங்களே, அவங்களும் வந்துடுறாங்க. வந்துட்டு என்னடா ஆச்சு என்ன அப்படின்னு கேட்கும்போது நடந்த விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து கதவை தட்டுறாங்க. ஆனா இவங்க யாருமே கதவை திறக்கவே இல்லை. இவங்களும் தொடர்ந்து கதவை தட்டிட்டே இருக்கிறாங்க. அவங்க திறக்கிற வரைக்கும் தட்டி தானே ஆகணும், உள்ள வந்து லாக் போட்டிருக்காங்க. ஒரு வழியா அந்த கதவை இடிச்சு இடிச்சு அந்த கதவை திறந்துட்டாங்க. அங்க திறக்கும் போது இவங்களோட அம்மா அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி பயங்கரமா அப்படியே ஒரு வித்தியாசமா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்த சின்ராஜ் அப்படின்றவங்களால எந்திரிக்கவே முடியாம உட்கார்ந்துட்டு இருக்காரு. என்னடா நடக்குது இங்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேத்துக்குமே ஒண்ணுமே புரியாமலே ரெண்டு பேரும் அந்த திலீப்போட அம்மாவை ஃபர்ஸ்ட் போயிட்டு நார்மல் பண்ணலாம் அப்படின்னு போயிட்டு பக்கத்துல நிக்கிறாங்க. அந்த நேரத்துல இந்த சின்ராஜ் அப்படின்றவரை தான் நல்லா அப்படியே உத்து உத்து அப்படியே முறைச்சு பாத்துட்டு இருக்க மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த சின்ராஜ் அப்படின்றவரு இங்க இருந்து போயிரு போயிரு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மாதிரி சைகை காட்டிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரே ஒரு செகண்டுக்குள்ள ஒரு உருவம் வருதுங்க. அந்த உருவம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த சின்ராஜ் மேல வயித்துல ஏறி உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஒரு கருப்பான ஒரு குட்டியான உருவம் அந்த ரூம்குள்ள ஓடுறத பார்த்தாரு பாத்தீங்களா, அதே உருவம் தாங்க அங்க உட்கார்ந்துட்டு இருக்கு. என்னடா இது இங்க இப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இவங்க ரெண்டு பேருக்குமே என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியாமலே இருக்கு. அந்த நேரத்துல இவங்களோட அம்மா மெதுவா எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சவங்க அந்த சின்ராஜ் அப்படின்றவங்களோட பக்கத்துல போய் அப்படியே அவரை முறைச்சு பார்த்தபடியே அந்த வயிற்று பக்கமும் முறைச்சு பார்த்துட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் வரைக்கும் பார்த்துட்டே இருந்தவங்க வெளியே திடுதிடுன்னு ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க ஓடுறத பார்த்ததும் இவங்க ரெண்டு பேரும், திலீப்பும் அவங்களோட அக்கா ரெண்டு பேருமே ஓடி இருக்காங்க. அவங்க அம்மா எங்க ஓடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்களோட வீட்டை தாண்டி கொஞ்சம் தூரம் வரைக்கும் ஓடிட்டு அதன் பிறகு அப்படியே கோவத்தோட முடியெல்லாம் அப்படியே விரிச்சு போட்டுட்டு ஆக்ரோஷ பார்வையோட அந்த வீட்டுக்குள்ள வர்றாங்க. வந்ததுக்கு அப்புறம் அப்படியே பயங்கரமா கத்துறாங்கங்க. நான் நேத்தே சொன்னேன்ல, கேட்க மாட்டீங்களா கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கத்திட்டே வராங்க. வீட்டுக்குள்ள வந்து நடு வீட்டுக்குள்ளே உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துல இந்த ஆளை போய் பாருங்க, அந்த ஆளுதான் உங்களுக்கு செஞ்சது அப்படின்னு அது அங்க குறிப்பிட்ட அந்த நபரையும் சொல்லிட்டாங்க. யாரு அவங்களுக்கு செய்வினை வச்சாங்களோ அவங்களையும் சொல்லிட்டாங்க. எங்க போய் வச்சாங்களோ அதையும் சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஆளுகிட்டே போயிட்டு இந்த ஏவலை எடுக்கிறதுக்கான வழியை பாருங்க, நாளைக்கு போய் பார்த்தே ஆகணும், இல்ல அப்படின்னா இந்த வீட்டுல மறுபடியும் ஒரு இறப்பு ஏற்பட்டே ஆகும் அப்படின்னு சொல்லி இவங்களோட அம்மா வாயால அப்படியே கோவத்தோட சொல்லிட்டு அதன் பிறகு அவங்க அம்மா அப்படியே மெதுவா தூங்குற மாதிரி கீழே சாஞ்சிட்டாங்கங்க. இவங்களுக்கும் இவங்க மூணு பேத்துக்கும் ஒண்ணுமே புரியல, என்னடா இது இவங்க வித்தியாசமா இப்படி பேசிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு. ஆனா திலீப்புக்கு புரிஞ்சிச்சுங்க அது யாரு அப்படின்றது. அது யாருன்னா வேற யாரும் கிடையாதுங்க, இவங்களோட பெரியம்மாவோட ஆன்மா தான். நம்மளோட குடும்பத்தை காக்கிறதுக்காக நம்மளோட பெரியம்மா இங்கேதான் இருக்காங்க, எப்படியாவது இந்த ஏவல் கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கணும்ன்றதுக்காக அவங்க வழி சொல்றதுக்காக வந்திருக்காங்க இவருக்கு புரிஞ்சிருச்சு. அதன் பிறகு இந்த சின்ராஜோட மனைவி இருக்காங்க இல்லையா, திலீப்போட அம்மா, அவங்களெல்லாம் அந்த தூக்கத்துல இருந்து எழுப்புற மாதிரி தண்ணியெல்லாம் தெளிச்சு எழுப்பி அதன் பிறகு இவங்களோட ரூம்ல போய் உட்கார வச்சிருக்காங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா இங்க நடந்த விஷயத்த சின்ராஜ் அப்படின்றவரு அவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேருமே அடுத்த வேலையா முத வேலையா போயிட்டு அந்த மாந்திரிகனை பார்த்தே ஆகணும். அங்க போனதுக்கு அப்புறம் இந்த ஏவலை எடுக்கிறது எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என்ன என்ன அவங்க டிமாண்ட் வச்சாலும், என்ன இவ்வளவு கொடுக்கணும் அவ்வளவு கொடுக்கணும் எது கேட்டாலும் பரவாயில்ல, நம்ம அதை கொடுத்து இந்த பிரச்சனை இதோட இப்படியே முடிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாங்க. எழுந்ததும் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் அவங்களோட திலீப்பையும் அவங்களோட அக்காவையும் விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் மட்டும், திலீப்போட அம்மா அப்பா ரெண்டு பேரும் மட்டும் கிளம்பி போறாங்கங்க. அதே மாதிரி இவங்க பெரியம்மா சொன்னாங்க பாத்தீங்களா, அதே இடத்துல அங்க போய் பார்க்கும்போது அங்க ஒரு நம்பு மாந்திரிகர் உட்கார்ந்திருக்காரு. அந்த மாந்திரிகரை பார்த்தாவே இவங்களுக்கே பயம் வர மாதிரி இருக்கு. ரொம்பவே கொடூரமா இருந்திருக்காரு. அவரோட முகமே கொஞ்சம் விகாரமா இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள்ட்ட பக்கமா நெருங்கி போனதுக்கு அப்புறம் அவரு கண்ணை மூடி தியானம் மாதிரி தாங்க பண்ணிட்டு இருந்தாரு. இவங்களை பார்த்ததும் டக்குன்னு கண்ணை முழிச்சிட்டாரு. முழிச்சதுக்கு அப்புறம் என்ன வேணும், எதுக்காக இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அங்க நடந்த விஷயம் இந்த மாதிரி எங்க வீட்டுல இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் அவரும் மறுபடியும் தியானம் மாதிரி பண்ணி பார்த்துட்டு இவருக்கு புரிஞ்சிச்சுங்க, இவரு ஏவி விட்ட அதே ஏவல் தான் அப்படின்றது. இதை மறுபடியும் ரிட்டர்ன் கூப்பிடணும் அப்படின்னா என்னென்ன பூஜைகள் செய்யணும், அது என்னைக்கு செய்யணும் அப்படின்றதெல்லாம் அந்த மாந்திரிகர் சொல்லியிருக்காருங்க. ஒரு அமாவாசை தினம் அன்னைக்கு நடு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பூஜைக்கு தான் நம்ம இந்த இதெல்லாம் எடுக்க முடியும். அப்போதான் எனக்கு வந்து கொஞ்சம் சக்தி அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும், என்னோட மந்திரங்கள் நிறைய சீக்கிரமாவே வேலை செய்யும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு அப்புறம் இவங்க வீட்டுக்கு வராங்க. அது வரைக்கும் அந்த ஏவலால எந்த ஒரு பிரச்சனையுமே வரக்கூடாது, எங்க வீட்டுல மறுபடியும் எந்த ஒரு அசம் அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக பாதுகாப்புக்காக சில விஷயத்தையும் கொடுத்து விட்டுருக்காங்க அந்த மாந்திரிகர்.
கொடுத்ததுக்கு அப்புறமா இவங்க வீட்டுக்கு வர்றாங்க. ஒரு வாரத்திலேயே அமாவாசை தினமும் வருது. அமாவாசை அன்னைக்கு இவங்களோட வீட்லயே நடு ராத்திரியில ஒரு பூஜை ஒண்ணு பண்றாங்க. பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த மாந்திரிகர் என்ன சொல்றாருன்னா, இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்ல, இந்த ஏவலை வந்து ஏவி விட்டாங்க பாத்தீங்களா, அவங்கள நோக்கி அந்த ஏவல் போக ஆரம்பிச்சிச்சு, இனிமே உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பிறகு இந்த ஏவலை யார் ஏவி விட்டாங்களோ அவங்களோட வீட்டுல ரெண்டு நாள்லயே அது யாருன்றது உங்களுக்கு தெரியும், அந்த வீட்டுல ஒரு துர்மரணம் அடையும் அப்படின்றத சொல்லிட்டு போயிருக்காங்க. அதன் பிறகு அவங்க வீட்லயும் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஏன்னா ஏவி விட்டாங்க பாத்தீங்களா, அவங்கள மட்டும்தான் அது பாதிக்கும் அப்படின்றத மட்டும் சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த மாந்திரிகர் அவரோட இடத்தை நோக்கி போயிட்டாங்க. இவங்களோட வீட்டுல அந்த மாந்திரிக பொருள் எல்லாம் இருக்கிறோம்ல, அதையெல்லாம் கிளீன் பண்ணி அவரே எடுத்துட்டும் போயிட்டாருங்க. அதன் பிறகு அந்த இடத்தெல்லாம் ஃபுல்லா தண்ணி ஊத்தி கழுவி விட்டு அந்த வீட்டையும் சுத்தப்படுத்தி அதன் பிறகு அன்னைக்கு அன்னைக்கு காலையில விடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்களோட வீட்டுல சாமியும் கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. வீடு ஃபுல்லாவே நல்லா சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு சாமி கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வரைக்கும் அந்த வீட்டுல ஃபுல்லா அந்த சாம்பிராணி போட்டு பயபக்தியா இருந்திருக்காங்க. அதன் பிறகு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருந்திருக்கு. இந்த மாந்திரிகர் சொன்ன மாதிரியே கரெக்டா ரெண்டு நாள் முடிஞ்சு மூணாவது நாள் காலையில இவங்களோட வீட்டுல இருந்து ஒரு நாலு வீடு தள்ளி ஒரு வீட்டுல துக்க நிகழ்வு நடக்குதுங்க. அந்த துக்கத்துக்கு கூட இவங்க யாருமே போகவே இல்லை. ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க. அந்த இறப்புக்கு கூட இவங்க குடும்பத்துல இருந்து யாருமே போகல. இந்த சின்ராஜ் அப்படின்றவருக்கு வயிறு வலி எல்லாம் இருந்துச்சு பாத்தீங்களா, அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா காலப்போக்குல ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசம் பக்கமா ஆகிடுச்சுங்க. அதன் பிறகுதான் இவருக்கு அந்த வயிறு வலியும் ரெடியாக ஆரம்பிச்சிச்சு. அதன் பிறகு இவங்க குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இப்ப வரைக்கும் திலீப், அவங்களோட அக்கா, அதன் பிறகு இவங்க அம்மா அப்பா, இவங்க நாலு பேரும் அந்த வீட்டுல ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. கூடவே இவங்க அக்காவுக்கு இப்போ மேரேஜும் பண்ணிட்டாங்க. அவங்க அப்பப்போ இந்த வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. அவங்களோட அக்காவும் அடிக்கடி இங்க வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. இவங்களோட ஊர்ல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி உள்ள ஒரு ஊர்ல தான் இவங்க அக்காவையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு எங்களோட பெரியம்மாவோட ஆன்மா வந்து எங்களை எச்சரிக்கல அப்படின்னா எங்க குடும்பத்துல யாருமே இப்ப வரைக்கும் உயிரோட இருந்திருக்கோமா இல்லையா அப்படின்றது எங்களுக்கே கேள்விக்குறியாதான் இருந்திருக்கும். ஏன்னா அந்த ஏவல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா எங்களோட குடும்பத்தை ஃபுல்லா காலி பண்றதுக்காக ஏவி விட்டது அப்படின்றது எங்க பெரியம்மா சொல்லிதான் எங்களுக்கே தெரியும். நல்ல வேளையா எங்களோட பெரியம்மாவோட உயிர் பிரிஞ்சாலும் எங்களுக்கு அவங்க வந்து நல்லதுதான் செஞ்சிருக்காங்க அப்படின்னு இந்த நிகழ்வுல நான் நினைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு அவங்களோட பெரியம்மாவுக்கும் இவங்களோட வீட்டுல எப்பெல்லாம் சாமி கும்பிடுறாங்களோ அப்பெல்லாம் இவங்க பெரியம்மாவுக்கும் சாமி கும்பிடுறது வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. இன்ன வரைக்கும் இவங்களோட வீட்டுல அந்த வழக்கம் இருந்துட்டு இருக்கிறதா இந்த திலீப் அப்படின்றவங்க சொல்லி முடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நாமளும் இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா, பாய்.